அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையில் என்ன டிஃபன் பார்த்தீங்கன்னா ராகி அடை, தேங்காய் த சட்னிங்க. இந்த வ- இந்த ராகி மாவு வந்து நாங்கள் வீட்டிலே அரைச்சதுங்க, முளைக்கட்டி அரைச்சது குழந்தைங்களுக்காக. இந்த ராகி மாவு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டு அது கூடவே மிளகு, சீரகம், முருங்கைக்கீரை, பொடி பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் வெந்நீர் வச்சு உப்பு போட்டு அதிலே உப்பு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கணும். கடைசியாக பிசைஞ்சு எடுக்கும்போது நம்ம ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. அப்போ தான் வாழை இலையில தட்டி எடுக்கும்போது ஒட்டாமல் வரும் உங்களுக்கு. வாழை இலையிலையும் ஒரு ட்ராப் நல்லெண்ணெய் விட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி தட்டுனீங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் அழகாக கிடச்சிருங்க. இது வந்து ரெண்டு பக்கமும் நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி போடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு குட்டி குட்டியாக போட்டு எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் வந்து தேங்காய் சட்னி கொடுத்தேங்க தொட்டுக்கிறதுக்கு. இந்த தேங்காய் சட்னி பார்த்திங்கன்னா தேங்காய், வரமிளகாய், கொஞ்சமாக பொட்டுக்கடலை, அப்புறம் ஒரு ஒரு வெள்ளை பூண்டு இது வச்சு அரைச்சது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. Please subscribe.